Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, இது வந்து பஞ்சாயத்து ரோடுங்க, மண் ரோடு பாயிண்ட்டு. அதாவது தார் சாலையிலேருந்து ஒரு நூறு டு நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. அந்த நூற்றி ஐம்பது மீட்டருக்கிட்ட பக்கத்தில் ஸ்கூல் இருக்குது, பஞ்சாயத்து வாட்டர் டேங்க் இருக்குது, பக்கத்தில் வீடுகள் நிறைய இருக்குது. அதனால் ஊரை ஒட்டியே பக்கமாகவே அமைஞ்சிருக்கு. ஒரு நூறு நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவிலே இருக்குது. ஆனால் அருமையான செம்மண் பூமிங்க, சூப்பராக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண் பூமி. இடம் பார்த்திங்கன்னா ஒரே லெவலாக இருக்குங்க, மட்டமாக இருக்கும். நம்ம வந்து மேற்கொண்டு எந்த வேலையும் லெவல் பண்ணணும் அப்படின்ற வேலையெல்லாம் இல்லைங்க. அருமையான செம்மண்ங்க. உழவு ஓட்டணும்னா நல்லா ரெட் சாயில் சூப்பராக இருக்குங்க. அருமையான இடம். இந்த பஞ்சாயத்து ரோடு வந்து பார்த்திங்கனாக்கா சேங்ஷன் ஆகிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அது வந்து கூடிய விரைவில் தார் சாலை அமைச்சிருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த இடம் வாங்கினோம்னாக்கா அருமையான இடமா போயிடுங்க. பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது. இந்த நிலத்தில் பார்த்திங்கனாக்கா தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியோடையே அமைஞ்சிருக்குங்க. அதனால் தண்ணீர் பிரச்சனையே இல்லை. அருமையான இடம், சூப்பராக இருக்கும். இது வந்து தார் சாலை அமைச்சிட்டாங்கனாக்கா ஏக்கரா மேலே பத்து லட்ச ரூபா விலை கூடிருங்க. இப்போ வாங்கிக்கிட்டோம்னாக்கா கொஞ்சம் ரேட்டு குறைச்சலாக கிடைக்குங்க. ஆல்ரெடி பார்த்திங்கனாக்கா தண்ணீர் கொஞ்சம் எடுத்து விட்டுருக்காங்க. மீதமுள்ள தண்ணீர் பார்த்திங்கனாக்கா பாருங்கள், கண்ணாடி மாதிரி சூப்பராக இருக்குது. ஏன்னா செம்மண் பூமி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்களாம் பாருங்கள், மறக்காத. அருமையான செ ரெட் சாயிலுங்க, சூப்பராக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அடி லென்த் வரலாங்க. பஞ்சாயத்து ரோடு பேஸில் ஒரு ஐநூறு அடி லென்த் வரும். இதனுடைய பேக் சைடில் பார்த்திங்கனாக்கா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. பேக் சைடில் ஒரு ரெண்டு ஏக்கர் அதுவும் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஒன்றரை டு ரெண்டு ஏக்கர் அளவுக்கு வரும். அதுவும் வாங்கிட்டோம்னா ஒரே ஸ்கொயராக சூப்பராக போயிடுங்க. அதுவும் கொடுக்குற நிலந்தாங்க. இது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நாலு ஏக்கர் ஐம்பது சென்ட். இது பக்கத்து தோட்டத்தில் உள்ள வீடு பார்த்துட்ருக்குறீங்க பாருங்கள். இது இந்த லேண்டு இப்போ காமிச்சிட்ருக்கிறது எல்லாமே விற்பனையில் உள்ளது. அருகிலாம் நல்ல விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் வந்து பக்கத்தில் உள்ள லேண்டுக்காருக்கு குத்தகை விட்டுருக்காரு. அதனால் அவங்க வந்து ஆடு மாடுகள் மேய்ச்சிக்கிட்டு பசு தீவன பயிர் போட்டு அறுவடை செய்துட்டு அவங்களுக்கு குத்தகை கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்ல இடங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சூப்பராக இருக்கும். வாங்கி நல்லா நீங்கள் எந்த மாதிரி தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாம். புஞ்சை விவசாயம் செய்யணும்னாலும் செய்துக்கலாம், நஞ்சை செய்யணும்னாலும் செய்துக்கலாங்க. அருமையான இடம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்ட எல்லைங்க. அதாவது கரூர் டு திருச்சி செல்லும் தேசிய நெடுஞ்சாலை குளித்தலை பக்கத்தில் ஐயர்மலைங்க. அதாவது குளித்தலை டு மணப்பாறை ரோடு ஐயர்மலை இருக்குது. ஐயர்மலையிலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்குது.
ஐயர்மலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிட தொலைவில் நம்ம இந்த லேண்டுக்கு போயிடலாம். அப்படி இல்லைன்னா குளித்தலையிலேருந்து கூட நேராக போகிறதுக்கு இதுக்கு பாதை இருக்குது, சீக்கிரமாக போயிடலாங்க. அருமையான இடம் பாருங்கள். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். இது வந்து நாலரை ஏக்கர் வாங்கி நீங்கள் ரெண்டு பேர் ஷேர் பண்ணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா ரோடு பேஸ் ஃபுல்லாக இருக்குங்க, ஐநூறு அடி லென்த் இருக்குது. வாங்கி அழகாக ரெண்டு பேர் பாதி பாதி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரியான இடம். ஏன்னா நிறைய பேர் கேட்டிருந்தீங்க அந்த மாதிரி, எங்களுக்கு நாலு ஏக்கர் இருந்தால் கூட ஆளுக்கு ரெண்டு ஏக்கர் கூட வச்சுக்கிறோன்னு கேட்டிருந்தீங்க. அதனால் பாருங்கள், இது வந்து மண் ரோடு. இப்போ அளவீடு செய்துட்டு தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா சைட்லலாம் முள்வேலி இருக்குது, கம் முள் முள்வேலி இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணோம்னா பார்த்தோம்னா ஒரு முப்பது அடி அகல பாதை கிடச்சிரும். அருமையான இடம், மிஸ் பண்ணாதீங்க. அருமையான ரெட் சாயில் காட்டிங்கன்னா பாருங்கள் பாருங்கள் மண் இப்போ எப்படி இருக்குன்னு. உழவு செய்துட்டோம்னா ஃபுல் ரெட்டாக இருக்கும், அருமையாக இருக்குங்க. நான் இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சீக்கிரமாக வந்தீங்கன்னாக்கா நம்ம சொல்கிற விலைக்குள்ளேயே வாங்கிக்கலாம். ரொம்ப லேட்டாக வந்தீங்கன்னாக்கா மறுபடியும் விலையில் மாற்றம் இருக்குங்க. அதனால தான் சொல்கிறோம். வீடியோ பார்த்தீங்கன்னா உடனே வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒரு வாரம் பத்து நாளில் வந்து வியாபாரத்தை முடிச்சுக்கோங்க. லேட் ஆயிடுச்சுனாக்கா மறுபடி ரேட்டில் டிஃப்ரெண்ட் வந்துடும். ஏன்னா பக்கத்தில் உள்ள தோட்டம் வேறு ஏதாவது சேல் ஆகிடுச்சுன்னா அவங்க அந்த தோட்டத்தினுடைய லேண்டு விலையை வச்சு நம்மக்கிட்டேயும் இந்த லேண்டினுடைய விலையும் சற்று உயர்த்தி சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோம். பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். அருமையான செம்மண் பூமி, தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.